தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். கர்த்தருடைய வார்த்தை. ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொல்லிட்டார்னா அதை எப்படியும் நிறைவேற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். தாவீதினுடைய வாழ்க்கையில தாவீது தன்னுடைய சொந்த மாமனாருக்கு பயந்து, சவுலுக்கு பயந்து அவன் சிக்கலாக்கிலே அவன் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறான். அங்கே வாசம் ஆகிஸ் ராஜாவினிடத்துல உத்தரவு பெற்றாங்க. வாசம் பண்ணி கொண்டிருக்கிற நாட்களில் அங்கே அவனோடு கூட ஒரு 600 நபர்களும் அவர்கள் குடும்பமாக அவனோடு கூட இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற பட்சத்துல அமலேக்கியர்கள் அந்த பக்கத்திலே அவர்கள் யுத்த காரியங்களை நடத்தி வரும் பொழுது இவர்களை கண்டு எல்லாவற்றையும் கூடாரங்களை எல்லாம் அக்னியினால சுட்டெரித்து இவருடைய மனைவி, பிள்ளைகள், ஆடு மாடுகள் என்று எல்லாவற்றையும் ஓட்டிவிட்டு போகிறார்கள். இவர்கள் யுத்தத்திற்கு போயிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் தானே இந்த காரியம் நடக்கிறது. திரும்பி வந்து பார்க்கும் பொழுது அங்கு எல்லாம் சுட்டெரிக்கப்பட்ட சூழ்நிலையில அங்கே வேதம் சொல்லுகிறது. 5வது வசனத்துல, 4வது வசனத்துல வாசிக்கும்போது, அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்களில் பெலன் இல்லாமல் போக மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள். தாவீதின் 2 மனைவிகளாகிய யெஸ்ரயேல் ஊராளான அகினோவாமும் கர்மேல் ஊராளான நாபாலின் மனைவியாய் இருந்த அபிகாயிலும் சிறைபிடித்துக் கொண்டு போகப்பட்டார்கள். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகளின் நிமித்தம் மன கிளேசனமானதினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். எல்லாம் போன உடனே அந்த 600 பேரும் அங்கே அவர்கள் அழுவதற்கு பலன் இல்லாமல் போக மட்டும் அழுது விட்டார்கள். கடைசியாக எல்லாருடைய கோபமும் தாவீதின் மீது திரும்புகிறது. கல்லெறிய நிற்கிறார்கள். கர்த்தருடைய சமூகத்திலே தாவீது தன்னை திடப்படுத்தி கொண்டு தேவ சமூகத்தை நோக்கி பார்க்கிறான். சில நேரங்களிலே நன்மை செய்கிறவர்களுக்கு விரோதமாக கற்கள் வரலாம். இங்க தாவீது கூட இருந்த அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னு சொன்னா முறுமுறுக்கிற கூட்டம், ஒடுக்கப்பட்ட கூட்டம், கடன்பட்ட கூட்டம்.
ஆனால் இவர்களையெல்லாம் ஆதரித்து அவன் வந்த பொழுது அவர்களெல்லாம் போயிட்டு வந்த உடனே தன்னுடைய குடும்பத்துக்கு இப்படி ஆயிட்டே அப்படின்னு உடனே தாவீது மேல கோபம் வருது. அந்த நேரத்தில் தான் தாவீது என்ன செய்வதென்று புரியவில்லை. அவன் தேவ சமூகத்திற்கு ஓடுகிறான். அவன் தேவ சமூகத்திற்கு போய் தான் தாவீது ஆண்டவர்கிட்ட பேசுறான். 8வது வசனத்துல பார்க்கிறோம். தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான். இன்றைக்கும் கூட நம்முடைய சூழ்நிலைகள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், எப்படிப்பட்டதாய் வேண்டுமானாலும் இருக்கலாம். இங்கு தாவீது தனித்து விடப்பட்ட ஒரு சூழ்நிலை. அத்தனை பேரும் கல்லை எடுத்துக்கொண்டு கல்லெறிய ஆயத்தமா இருக்கிற நேரத்தை அபியத்தார்ட்ட போறார். போய் அந்த ஏபோத்தை கேட்கிறான். ஏபோத்தை வாங்கி தாவீது கொண்டு போய் ஆண்டவரிடத்துல அவன் பேசுகிறான். ஆண்டவரே, நான் அந்த தண்டை பின்தொடரட்டுமா? எல்லாத்தையும் பிடிச்சிட்டு போயிட்டாங்க, நான் போகட்டுமா? ஏற்கனவே இவர்கள் அத்தனை பேருக்கும் பலன் இல்லை. வசனம் சொல்லுகிறது, பலன் இல்லாமல் போக மட்டும் அவர்கள் சத்தமிட்டு அழுதார்கள். அழுது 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 பலன் இல்லை, எல்லாம் போய்விட்டது, என்ன செய்வதென்று புரியவில்லை. அழுகிறார்கள், தங்களுடைய பலனற்று போக மட்டும் அழுகிறார்கள், பலன் இல்லை. இப்பொழுது தாவீதுக்கு ஒத்தாசையாய் நிற்கவும் ஆட்கள் இல்லை. தாவீதும் அழுகிறான், தாவீதும் அழுகிறான். இப்பொழுது தாவீதோடு கூட இருந்தவர்கள் கல்லெறிய நிற்கிறார்கள். தாவீதோடு கூட தைரியம் சொல்வதற்கு ஆள் இல்லை. அப்பொழுது தாவீது தேவனுடைய சமூகத்தை போய் பார்க்கிறான். ஆண்டவர்கிட்ட கேட்கிறான், ஆண்டவரே, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஒரு 600 பேரை வைத்து கொண்டு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை பின்தொடரணுமா, பிடிப்பேனா? ஆண்டவரிடத்துல போய் அவன் கேட்கிறான். அப்பொழுதுதான் ஆண்டவர் சொன்னார், அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தை நீ தீர்ப்பு கொள்வாய் என்றார். அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தை திருப்பிக் கொள்வாய். சில நேரங்கள்ல போச்சுன்னு நம்ம விட்டுருவோம், போய் என்ன பண்ண முடியும் அங்க போய். ஆனால் இங்கு வெறும் 600 பேர் தான், எல்லாருமே பலனற்ற சூழ்நிலை. அத்தனை பேருமே தாவீதுக்கு வேற எதிர்ப்பா பேசிக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. இந்த விரோதமா முறுமுறுக்கிற நேரத்துல இவங்களெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு நம்ம போக முடியுமா? ஆனா ஒன்னே ஒண்ணு தாவீதுக்கு ஆண்டுடைய வார்த்தை கிடைச்சது, நீ போன்ட்ட. தாவீது எதை பத்தியும் கவலைப்படவே இல்லை, அவர் பாட்டு போயிட்டே இருந்தார்.
இப்பொழுது கூட இருக்கிற 600 பேரை பத்தி அவர் கவலைப்படலை. புறப்பட்டு போகும் பொழுது ஆண்டவருடைய வாக்கு கிடைத்தது. தேவனுடைய வார்த்தையோடு கூட புறப்பட்டான் தாவீது. வேதத்திலே பார்க்கிறோம், போகிற வழியிலே 600 பேரோடு அவன் போகும்போது சில பேர் நின்று போனார்கள். தாவீதோ 400 பேரோடு கூட தொடர்ந்து போனான். 200 பேர் விடாய்த்து போனபடியினால் பேசர் ஆற்றை கடக்க மாட்டாமல் நின்று போனார்கள். போற வழியிலையும் 3ல ஒரு பங்கு நின்றுச்சு. இப்ப வெறும் 400 பேர் தான் கூட. ஆனால் தாவீது, யார் வர்றீங்க வரல அது எனக்கு பிரச்சனை கிடையாது, தேவன் என்னை போக சொல்லிட்டாரு, அவர் எனக்கு வாக்குரைத்திருக்கிறார், அவர் எனக்கு சொல்லிவிட்டார், ஆகவே என்னோடு கூட வருகிறவர்கள் வரலாம், வராதவர்களை பற்றி எனக்கு கவலை இல்லை என்று அவர் தொடர்கிறார் தன்னுடைய பிரயாணத்தை. 200 பேர் நின்றுட்டாங்களே, நம்மோடு கூட 600 பேர் இருந்தாங்க. ஆனா 600 பேரும் புறப்பட்டு வந்து இப்பொழுது 200 பேர் நின்று விட்டார்களே, நமக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாயிற்று. பார்க்கவில்லை. தாவீது ஒன்றை மாத்திரம் பார்த்தார். ஆண்டவர் என்னை போக சொன்னார், என்னை பின்தொடர்ந்து போகச் சொன்னார், ஆகவே நான் பின்தொடர்கிறேன். அவர் என்னை போகச் சொன்னபடியினாலே நான் அவரை பின்தொடர்ந்து போக போகிறேன். இப்பொழுது அந்த தண்டை பின்தொடரப் போகிறேன் என்று சொல்லி தொடர்ந்து போகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் நல்லவர். போன இடத்துல அங்கே வேதம் சொல்லுகிறது, அங்கே 20ஆம் வசனத்துல வாசிக்கும் எல்லா ஆடு மாடுகளையும் 19 சொல்லுகிறது, அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறியதாகிலும் பெரியதாகிலும் குமாரராகிலும் குமார்த்திகளிலும் குமாரரிலும் குமார்த்திகளிலும் ஒன்றும் குறைவுபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டான். எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டான். எல்லா ஆடு மாடுகளையும் தாவீது பிடித்து கொண்டான். அவைகளை தங்கள் மிருகங்களுக்கு முன்னாக ஓட்டி இது தாவீதின் கொள்ளை என்றான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்கள்ல நெருக்கமான சூழ்நிலைகள் ஏற்படும். என்ன செய்வதென்றே புரிய ஒன்றை மாத்திரம் பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் வார்த்தை கொடுத்திருந்தா நீங்க பாட்டு போயிட்டே இருங்க, உங்களுக்காக நபர்கள் இருப்பார்கள். நமக்கான திட்டத்தை நிறைவேற்ற கர்த்தர் பாருங்க. அதுல போகும்போது வழியில ஒரு எகிப்தியன் கிடக்குறான். அவனை கண்டு தாவீதிட்ட கொண்டு வரும்போது இப்ப எங்க போறது, இவங்க எங்க இருக்கிறாங்க, என்ன செய்யறாங்க, ஒண்ணும் தெரியாது. ஆனால் வழியிலே ஒருவனை ஆண்டவர் வைத்தார். அப்ப அவன் சொல்றான், எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு உடம்பு சரியில்லைன்னதும் அந்த அமலேக்கியன் போட்டுட்டு போயிருப்பான்.
அப்போ என்ன நீங்க கொன்று போடக்கூடாது, என்னுடைய எஜமானுடைய கையில ஒப்பு கொடுக்க கூடாதுன்னு சொன்ன உடனே தாவீது அவனை அழைத்து கொண்டு போவான். மிகப்பெரிய ஒரு காரியத்தை பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட ஒருவேளை ஐயா எல்லாம் இழந்து போன ஒரு சூழ்நிலையில் நிற்கிறேன்னு சொல்லுவீங்கன்னா, ஆண்டவருடைய வாக்கு உங்களுக்கு இருக்குமானால், தேவனுடைய வசனம் இருக்குமானால், இப்பொழுது என்னோடு கூட வருவதற்கு எந்த ஒரு சூழ்நிலையும் இல்லை, எல்லோரும் எனக்கு விரோதமான இருக்கு, நான் தனித்திருக்கிறேன் என்று சொல்வீர்களானால் ஒன்றை நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். தேவனுடைய வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள். வசனம் இருக்கும் பொழுது எல்லாம் நம் வசமாகும். அமலேக்கினுடைய கூட்டம் அடிபடுகிறது. 400 பேர் தான் தப்பிச்சே போறாங்க. இவங்க போனது வெறும் 400 பேர் தான். ஆனா அங்க போய் பயங்கரமான ஒரு காரியம் நடக்குது. அங்க அந்த பெரிய கூட்டத்திலிருந்து தப்பிச்சு போனதே வெறும் 400 பேர் தான். ஏனென்றால் பாருங்க, ஏற்கனவே அழ கூட பலன் இல்லாம அழுது முடிச்சுட்டு போனவங்க வழியில 200 பேர் சோர்ந்து போன சூழ்நிலையில போன பொழுதும் அவர்கள் ஒரு நாள் சாயங்காலம் தொடங்கி மறுநாள் சாயங்காலம் மட்டும் தொடர்ந்து முறியடிக்கிறார்கள். கர்த்தர் காலமே தொடங்கி வேதம் சொல்லுகிறது 17ஆம் வசனத்துல, அவர்களை தாவீது அன்று சாயங்காலம் தொடங்கி மறுநாள் சாயங்காலம் மட்டும் முறியடித்தான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவருடைய பலன் வெளிப்படும். தைரியமாயிருந்த காரியத்தை நடத்துங்க. தேவ வார்த்தை இருந்தால் போதும், எல்லாம் வசமாகும். தேவன் சொன்ன வாக்குத்தத்தங்களை பிடித்துக் கொள்ளுங்க. முன்னாடி எப்படிப்பட்டவங்க நமக்கு கவலையே இல்லை. சூழ்நிலைகள் எப்படி இருக்கிறது கவலை இல்லை. முன்னாடி அது நடந்துருமோ யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. வழியிலே 200 பேர் சோர்ந்துட்டாங்களே கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கும் பொழுது நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? ஆண்டவர் சொன்ன வாக்கு தாவீதுடைய வாழ்க்கையில, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். சிறியதாகிலும் பெரியதாகிலும் ஒன்றும் கூட குறைவுபடாமல், ஒன்று கூட குறைவுபடாமல் சகலத்தையும் திருப்பிக் கொள்ள செய்த தேவன். இந்த நாளிலும் கூட ஒருவேளை நீங்கள் எதையெல்லாம் இழந்தீங்களோ, சரீர சுகத்தை இழந்து போயிருக்கிறீங்களா? உங்களுடைய ஐஸ்வர்யத்தை இழந்திருக்கிறீங்களா? உங்களுடைய பரிசுத்தத்தை இழந்திருக்கிற கர்த்தர் மறுபடியும் உங்களை இன்றைக்கு தூக்கி எடுக்கிறார். அவர் உங்கள் பட்சத்தில் இருப்பார். நீங்கள் பாவத்தில் விழுவதற்கு எது காரணமாக இருக்கும்? அது சங்காரமாகும். கர்த்தர் அதை மேற்கொள்வதற்கான பலனை தருவார். கர்த்தர் ஜெயம் கொடுப்பார். நீங்கள் சகலத்தையும் திருப்பிக் கொள்வீர்கள். இழந்து போன எல்லா கிருபை வரங்களையும் திருப்பிக் கொள்வீர்கள். இழந்து போன எல்லா நன்மைகளையும் திருப்பிக் கொள்வீர்கள். இழந்து போன எல்லா ஐஸ்வர்யங்களையும் ஆசிகளையும் கர்த்தர் திருப்பிக் கொள்ள செய்வார். இழந்து போன எல்லா நற்பெயர்களையும் திருப்பிக் கொள்வீர்கள். கர்த்தர்.